ஹாய் காய்ஸ், வாங்க நம்ம தோட்டத்துக்கு போவோமா? இதில் ஒரு அதிசயம் நடந்திருக்கு. இது அரசர் வந்திருக்கார், அரச மரம் பிள்ளையார். இங்க பாருங்க, அரச மரம். அரச மரம் தானாக வளருது நம்ம வீட்டில். இது வந்து துளசி தானாக வளருது. பார்த்தீங்களா? துளசி துளசி தானாக எப்படி வளரும்னு எனக்கு ஒன்றும் புரியல. ரோஸ் இன்னும் விடலை. மல்லிப்பூ ரெண்டு இருக்குது. துளசி, துளசி அம்மா இவங்க. ரோஸ் ரெண்டு. ரெண்டு மட்டும் இருக்கு. இது என்ன பண்ணணும்னு தெரியல, கட் பண்ணி விடுவோம்.
இந்த செடியில் வந்து 3-4 இருக்குது. இன்னும் ஒன்று ஒன்று தான் வளரும்னு நினைக்கிறேன். சரி, பிள்ளையாருக்கு போடுவோமே ஒன்று கட் பண்ணி. ஓகேவா? பிள்ளையாருக்காக எடுக்கிறேன், நம்ம வீட்டுக்குள்ளே இருக்க பிள்ளையாருக்காக. உங்களுக்கு யாருன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.